இப்போ தான் சின்ன கண்ணுக்குட்டி, நான் ஒன்றும் பல்லே வைக்கல.
அப்படியா?
அங்கே ஒரு 90 கண்ணுக்குட்டி வந்துச்சு.
ம்.
அதில் இது ஃபஸ்ட் ரீடிங்கில் இருந்துச்சு.
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியாசிரியர் கலை ஆனந்த். இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் தாலுக்கா கீழ்முட்டுக்கூர் கதாநாயகி சிறப்பு நேர்காணல் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்கோ, நீங்கள் முன்னணி காளைகள் மட்டும்தான் எடுக்கிறீங்க, மெயின் மாடு மட்டும், ஸோ வளர்ந்து வரும் கதாநாயகிகளை வந்து நீங்கள் வீடியோவில் எடுத்து காட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த வீடியோ பதிவு கீழ்முட்டுக்கூர் கதாநாயகி அந்த குரூப்ஸ் மொத்தம் எத்தனை காளைகள் வச்சுருக்கிறாங்க, எருதுகட்டில் ப்ரைஸ் எல்லாம் அடிச்சிருக்கா அப்படின்றது முழு விவரம் நேரில் போயிட்டு பார்க்கலாம். நம்ம கீழ்முட்டுக்கூர் தான் நம்ம சொந்த ஊர் பக்கமே. ஸோ அதனால் இன்றைக்கி சண்டே, தமிழ் வருட பிறப்பு, போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எலெக்ஷனுக்கு அப்புறம் மறுபடியும் எருதுவிடும் திருவிழா ஆரம்பிக்கும். நம்ம சேனலில் இதுக்கப்புறம் நிறைய ஹோம் வீடியோ அப்லோட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எதிர்பார்க்குற காளையோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் காளைகள் பெயரை கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக ஒவ்வொரு காளையாக நான் வரலாறு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் ரொம்ப நாளாக ஒரு காளையோட பேர் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கேன், வீடியோ எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஒன் பை ஒன்னாக நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவேன். எனக்குன்னு கொஞ்சம் நேரம் கொடுங்க. ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் நிறைகள் குறைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னா நம்ம லோகு இணைஞ்சிருக்கிறான். ஓகேவா? மேலே ஒரு நம்ம வந்தாச்சு. இவனுங்கெல்லாம் வந்து கன்றெல்லாம் குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. கண்ணு.
மணியே குளி வைக்கிட்டா மணி தான் நம்ம.
கம்னரா.
இது போற அப்படியே வாங்கி நோ இங்கெல்லாம் போவே இல்லை தண்ணி.
மணி கம்னரு.
பயங்கரமாக போதும் இதுன்னு.
ம்.
பயங்கரமாக போகணும்.
ம்.
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல,
சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியாசிரியர் கலை ஆனந்த். வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுக்கா கீழ்முட்டுக்கூர் கிராமத்தில் நம்ம இருக்கோம். இந்த வீடியோ பதிவில் கீழ்முட்டுக்கூர் கதாநாயகி.
வணக்கம்ண்ணா.
உன் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் தனுஷ்.
ஆ.
நான் வந்து பிஎஸ்டபிள்யூ ஊரிஸில் செகண்ட் டிகிரி பண்ணுறேன், காலேஜ் படிக்கிறேன்.
ஓ ஓகே
நான் வந்து 3 வருஷமாக மாடு வளர்த்துன்னு வந்துன்னுக்கிறேண்ணா.
Okay okay. இந்த காளை எப்போ வாங்குனீங்க?
இது வந்து 2020 வாங்கினேன்.
2020.
20. அதுக்கு முன்னாடி ஒன்று வச்சுருந்தேன், அதை சேல் பண்ணிவிட்டு இதை பிடிச்சேன்.
ஆ. Okay okay. சரி, இந்த காளையோட ஸ்பெஷல் என்ன? காளையா இது வந்து கடேரியா?
நான் இப்போ தான் சின்ன கன்றுக்குட்டி, நான் ஒன்றும் பல்லே வைக்கல, சின்ன கன்று.
அப்படியா? Okay okay. சின்ன கன்றுனா கன்று விடும் திருவிழாலாம் எடுத்துகிட்டு போயிருக்கியா?
கன்று எல்லாத்துலேயும் எடுத்துன்னு போயிருக்கேண்ணா.
கன்று திருவிழாலாம் ப்ரைஸ் அடிச்சிருக்கா?
நிறைய தெருவில் அடிச்சிருக்கேண்ணா.
அப்படியா? சரி, இதுங்கிட்ட என்ன ஸ்பெஷல்?
ஆமாம். இதுக்கிட்ட ஸ்பெஷல் வந்து யாரும் பிடிக்க மாட்டாங்க.
ஆ.
என் வீட்டுக்கிட்ட எங்கள் அம்மா, என் நானும், என் தம்பி பிடிப்போம்.
ம்.
அப்புறம் என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவன் மட்டும் தான் பிடிப்பான்.
ஓகே.
இது ஸ்பெஷல்னால் பயப்படுவாங்க இதை பார்த்தா, அந்த மாதிரி ஒரு சேட்டை பண்ணும்.
ஆ. ஓகே, பார்க்குறதுக்கே தோற்றம் ரொம்ப சூப்பராக இருக்குது, அழகாக இது ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ எங்கெல்லாம் பரிசு வெற்றி பெற்றதுன்னு சொல்ல முடியுமா?
சொல்கிறேண்ணா.
ஆ.
கண்ணுடி தெருவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது பிடிச்சின்னு வந்து மறுநாள் வந்து காலாம்பட்டில் கண்ணுடி தெரு விட்டாங்க.
ஆ.
அங்கே கண்ணுடி தெரு விட்டாங்க. அங்கே ஒரு 90 கண்ணுட்டி வந்துச்சு.
ம்.
அதில் இது ஃபஸ்ட் ரீடிங்கில் இருந்துச்சு.
ஆ.
அப்புறம் ஊர் மாடு எடுத்துன்னு வந்து விட்டாங்க. அதில் வந்து 3வது ப்ரைஸ் கொடுத்தாங்க. இந்த 2 அட்டை போட்டாங்க.
ஓகே. ஆ.
ஏன்னா போட சொன்னாங்க எல்லாம் அங்கே இருக்கவங்க எல்லாருமே சின்ன கண்ணுக்குட்டி இன்னொரு அட்டை போடு எப்படி போகுது பாருன்னாங்க.
ம்.
இன்னொரு அட்டை போட்டால் 18வது ப்ரைஸு, ரெண்டு ப்ரைஸ் வாங்கிச்சு அன்றைக்கி.
அப்படியா? சரி, வேற எங்கெல்லாம் உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துக்குது கண்ணுக்குட்டி?
கரசமங்கலத்தில், கரசமங்கலம், அப்புறம் திருவண்ணாமலை, இங்கெல்லாம் 10க்குள்ளே தான் அடித்தேன் நான் கண்ணுக்குட்டி தெருவெல்லாம்.
ஆ. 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 அப்படியா? Okay okay. சரி, கண்ணுக்குட்டி வளர்த்துட்டு இருக்க, காலேஜ் போயிட்டு எப்படி கண்ணுக்குட்டி நல்லா பார்த்துக்க முடியுதா?
ஆனால் நான் வந்து மார்னிங் 9 o'clock கிளம்புறேன் காலேஜுக்கு.
ஆ.
அதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் பண்ணி ப்ராப்பராக பண்ணிட்டு போயிடுவேண்ணா.
ஆ.
ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டி தான் எனக்கு.
Okay okay. சரி, இப்போ இது வளர்க்கறதுக்கு உங்களுக்கு செலவாகும்ல, இந்த காளை அதாவது இந்த மாடு பராமரிப்புக்கு செலவுகள்லாம் என்ன செய்கிற நீ?
ஆனால் நான் வந்து மோளம் அடிக்க போகிறேண்ணா.
ஆ.
நான் வேலைக்கு போகிற காசு எல்லாமே என் கண்ணுக்குட்டிக்கு தான் செலவு பண்ணுவேன்.
அப்படியா?
ஆமாண்ணா.
Okay okay.
ரொம்ப கஷ்டப்பட்டேண்ணா இந்த கண்ணுக்குட்டிக்காக. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் வளர்க்குறதுக்கோசரம்.
ஆ. ஓகே. இப்போது இது நல்லா ஓடுது, நல்லா ரன்னிங் மாடு. நீ வாங்குன ரேட்டை விட இப்போ அதிகமாக கேட்பாங்கல்ல நிறைய பேர். நீ அதிகமான ரேட்டு கேட்டால் நீ கொடுக்குற ஐடியாவில் இருக்கிறியா?
கண்ணுக்குட்டிலாம் கொடுக்க மாட்டேண்ணா கடைசி வரைக்கும். என் வீட்டோட சரி, எங்கள் வீட்டுக்கு ஒரு செல்ல புள்ள அப்படி வளர்த்து வரோம் இந்த காளையை.
ஆ.
இல்லைம்மா, இப்போது நல்ல ரன்னிங்கு, ஸோ நல்ல ஒரு செட்டில்மெண்ட்டு கொடுக்குறோம். ஒரு வீடு கட்டிட்டு அம்மா அப்பா எல்லோரும் வச்சு நல்லா நீ வாழலாம். அந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட் வாங்கிட்டு நீ அந்த மாதிரி செட்டில் ஆகலாம்ல?
எனக்கு வந்து கோடி கணக்கு விற்றா கூட எனக்கு இந்த நான் என் மாடை விற்க மாட்டேன்.
ஆ
கடைசி வரையும் வீட்டோடு இருக்கணும். இது வீட்டோட சரி. இது வந்து
ஓகே ஓகே ஓகே. பெரிய தெருவுக்கு கொண்டு போயிருக்கியா? பெரிய தெருவுக்கு? ம்
பெரிய தெரு கொண்டு போயிருக்கேன்னா நான் புச்சின்னு வந்து காலாம்பட்டில் போட்டு ஃபஸ்ட்டு தெரு களம்பூர் வீதியில் போட்டேன்.
ஆ ஆ ஆ
சின்ன கண்ணுக்குட்டியில் வண்டி வாடகை 5000 ரூபாய் எடுத்துன்னு போயிட்டு வண்டி இது ஒரே ஒரு கண்ணுக்குட்டி மட்டும் தான் எடுத்துன்னு போனேன்.
ஆ
களம்பூரில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்த மாடு வந்து 9:21, இது 10:53.
ம் ஓ, கண்ணுலே ஆ
அங்கே கன்றுக்குட்டியிலே அப்போவே 6 மாதம் கன்றுக்குட்டியில் போச்சு. அப்போ நல்லா.
ஆ
அப்புறமேட்டுக்கு ஈபி காலனியில் போட்டேன்னா ஈபி காலனியில் ரீடிங் எடுக்கலை.
ஆ ஆ
அப்புறம் இந்த வருஷம் போடலான்னு ரொம்ப எய்மில் இருந்தேன். பட்டு மாடு தடை பண்ணிட்டாங்க அதுக்குள்ளே எலெக்ஷன்னால்.
ஆ எலெக்ஷனுக்கு அப்புறம் விடுவாங்க. சரி, இந்த ரெண்டு கண்ணை பற்றி சொல்ல.
இது வந்து ஒசூருக்கு மேலே புடிச்சுன்னு வந்தேன்.
ம்
நான் இப்போ தான் புடிச்சுன்னு வந்தேன் இதை.
ஓகே.
இது வந்து இன்னும் போடல.
ஆ
பணமாட்டிங்களை கண்ணுட்டி தெரு விட்டாங்க.
ஆ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வின் பண்ணதா அது?
அங்கே ஃபஸ்ட் அடித்தேன் இந்த கண்ணுட்டி. ஆமாம்,
அடடா. ஆ ஆ அந்த கண்ணுக்குட்டி?
அது இப்போ தான் இப்போ இதுக்கு மேலே அதுதான் வரலாறு எடுக்க போகுது.
ஆ ஓஹோ, சரி சரி சரி.
ஆமாம்,
இந்த கதாநாயகி எவ்வளோ காசு கொடுத்து வாங்கின நீ?
இது வந்து கண்ணுக்குட்டியில் 37,000 கொடுத்து வாங்கினேண்ணா.
ஆ சரி, 3 லட்ச ரூபா கொடுக்குறேன், தருவியா?
நான் கொடுக்க மாட்டேண்ணா.
ஆ சரி சரி சரி. இவங்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களா?
ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லை, கதாநாயகி பிக் ஃபேன்ஸ்,
ஆ ஆ அப்படியா?
தீவிர ஃபேன்ஸ். நான் இல்லைன்னா கூட என் மாடை பார்த்துக்கும் இந்த பசங்க தான்.
Okay okay okay.
ஏய் என்னடா?
உன் பேர் சொல்கிறா?
பிரவீன்குமார்.
பிரவீன்குமார். என்ன கிளாஸ் படிக்கிற?
ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டா? மாடு பிடிக்குமா உனக்கு? ஆ உன் பேர் சொல்லுமா, அப்படியே கிட்ட வந்து சொல்லிட்டு போயிடு.
என் பேர் சந்தோஷ்குமார்ண்ணா.
உன் பேர்?
சந்தோஷ்குமார்.
ஆ சந்தோஷ்குமார். எவ்வளோ பிடிக்கும் உனக்கு மாடு இது?
எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா.
ஆ ஆ டெய்லி வந்து இது கூட வந்து விளையாடுவியா?
டெய்லி வந்து விளையாடுவேண்ணா.
ஆ okay okay okay.
நான் என் பேர் வந்து ரித்தேஷ்ண்ணா.
ஆ ரித்தேஷா, என்ன கிளாஸ் படிக்கிற?
எயித்து போக போகிறேண்ணா.
எயித்து போக போறியா? ஓகே. மாடு உனக்கு ஏன் பிடிக்கும் அது ரொம்ப?
ஏன்னா அந்த மாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் லைக் பண்ணுறேன் அந்த மாடை.
லவ் பண்ணுறியா?
லைக் பண்ணுறேன்.
லைக் பண்ணுறியா? சரி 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 சரி, ஓகேம்மா. நீ வாடா. ம்
என் பேர் கோகுல், 7th standard படிக்கிறேன்.
செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறியா? ஆஹா சூப்பரு. ஏன் உனக்கு பிடிக்கும் அந்த மாடு?
இந்த மாடு போகிற தெருவெல்லாம் ப்ரைஸ் அடிக்குது, அதனால் பிடிக்கும்.
அப்படியா? Okay okay okay. உன் பேர் சொல்லுமா?
என் பேர் ஆர் கௌதம்.
ஆர் கௌதம், எயித் ஸ்டாண்டர்டா?
எயித்து.
ஓ, உன் உயிர் தானா?
என் உயிரே இதுதான்.
ஆடாடா. ஆ ஆ
பாசமாக பழகுவோம். விளையாடுற நேரத்தில் விளையாடுவோம், கொத்துற நேரத்தில் கொத்துவோம்.
குத்துமா?
ஆ.
ம் உன் பேர் சொல்கிற தம்பி.
என் பேர் வெங்கடேசன்.
ஆ ஆ
எனக்கு மாடு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து எனக்கு மாடுன்னா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? Okay okay okay. சரி, இது ரன்னிங் விட்டு பார்க்கலாமா கண்ணு?
இந்த கண்ணுட்டி இந்த கண்ணுட்டி இந்த கண்ணுட்டி விட்றேண்ணா, இது விட மாட்டேங்குது.
ஆ ஆ பா, தெருவில் தான் வீடு போகிற.
ஆமாம்,
ஓகேம்மா.
லாஸ்ட்டாக ஓட்டினாங்க.
என்னடா வெளிவாட்டும் போகுது? ஏ, எங்கே போயிடுச்சுடா? விட்றா விட்றா. விட்றா.